ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிகமாக நிரப்பிட விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. எந்த மாவட்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்துக்கான இன்ஃபர்மேஷன் தான் கிடச்சிருக்கு. இதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா 5/7/2024 கொடுத்துருவாங்க. முழு தகவலையும் உள்ள வீடியோவில் பார்த்துருவோம், வாங்க பார்க்கலாம். அப்படி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், எதுவும் டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த நியூஸு. என்னைக்கு கொடுத்துருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 27/6/2024 கொடுத்துருவாங்க. பத்திரிகை செய்தி: தமிழ்நாடு அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அரியலூர் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் மேல்நிலைப் பள்ளிகளில் கீழ்கண்ட விவரப்படி ஆசிரியர் பணியிடம் காலியாக உள்ளது. வரிசை எண் 1, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வணிகவியல் காலி பணியிடம் விவரம் 1. இரண்டாவது பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கணிதம் 1, ரெண்டு போஸ்டிங் கொடுத்துருவாங்க. காலி பணியிடங்கள் பற்றிய விவரம் அரியலூர் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் அறிவிப்பு பலகையில் ஒட்டப்பட்டுள்ளது. மேற்கண்ட காலி பணியிடங்களை பள்ளி மேலாண்மை குழு மூலம் முற்றிலும் தொகுப்பூதிய முறையில் தற்காலிகமாகவும் நிபந்தனையின் அடிப்படையிலும் நிரப்பப்பட உள்ளது. மேற்கண்ட பணியிடங்களுக்கான ஊதியம் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு ரூபாய் 18,000 வீதம் வழங்கப்படும். இதற்கான கல்வி தகுதி பின்வருமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தற்போதைய நடைமுறையில் உள்ள அரசு விதிகளில் உள்ளவாறு பின்பற்றப்பட வேண்டும். மேலும் மேற்கண்ட இந்த தற்காலிக பணி நியமனமானது நியமனம் செய்யப்படும் நாள் முதல் ஆசிரியர் தேர்வு வாரியம் பதவி உயர்வு மூலம் நிரப்பப்படும் வரை அல்லது இக்கல்வியாண்டில் பள்ளி இறுதித் தேர்விற்கு முந்தைய மாதம் வரை, இவற்றில் எது முன்னரோ அதுவரை ஆசிரியர் பணிக்கு தகுதி பெற்ற பணிநாடுனர்களை பள்ளி மேலாண்மை குழு மூலம் தெரிவு செய்து தற்காலிகமாக நிரப்பிக்கொள்ள வேண்டும். மேற்கண்ட காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் தனது எழுத்து மூலமான விண்ணப்பத்தினை உரிய கல்வி தகுதிச் சான்றுகளுடன் நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அரியலூர் மாவட்ட ஆட்சியரக வளாகத்தில் அறை எண் 35 உள்ள மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் 5/7/2024 மாலை 5:45க்குள் ஒப்படைத்திட வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா 5/7/2024 கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து நேர்லேயோ அல்லது தபால் மூலமோ வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துட்டு இருக்குங்க. Thank you friends.